Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதாளத்தோட புதிர்கதை மூன்றாவது. விக்ரமாதித்தன் காட்டில் வேதாளத்தை முதுகில் தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது வேதாளம் மூன்றாவது புதிர்கதையை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. ஜெயநகரங்கிற ஊரில் ஒரு வாலிபன், மாயங்கிற வாலிபன் வந்து திருடனாக சுற்றி வந்துக்கிட்டு இருந்தான். அவனோட தொழிலே வந்து திருட்டு தான். ஊர் ஊராக போய் எங்கே பணக்காரங்க இருக்காங்களோ, எங்கே பணக்காரங்க வீடு இருக்கோ அங்கெல்லாம் திருடுறது தான் அவனோட தொழிலாக இருந்துச்சு. இப்படி தான் ஒரு நாள் வந்து ஊரை ந நைட்டு முழுக்க சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தான். எந்த வீட்டில் திருடலாங்கிறத வந்து அவன் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு காவலாளி அவனை பார்த்துருவான். பார்த்தோன்னே அவனை துர துரத்தும் போது வந்து அவன் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குவான். வீட்டுக்குள்ளே ஒரு ரூமில் போய் ஒளிஞ்சுக்குவான். அதை வந்து அந்த வீட்டு பொண்ணு சுகந்திங்கிறவ வந்து பார்த்துருவாள். பார்த்துட்டு அந்த காவலாளிகிட்ட சொல்லாமல் அவனை காப்பாற்றுவாள். அப்படி காப்பாற்றும் போது அந்த மாயனுக்கு வந்து அந்த பெண்ணு மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். அந்த பெண்ணுக்கு அவனை பார்த்து ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்படும் மனசுக்குள்ளே. இதே நாளடைவில் வந்து நைட்டு இரவு திருட்டுத்தனமாக சந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. இரண்டு பேருக்குமே காதல் ஏற்படும். ரெண்டு பேருமே வந்து அன்பாக இருப்பாங்க. அவன் அவன் அவனை திருந்த சொல்லிக்கிட்டு இருப்பான். இவன் வந்து கொஞ்ச நாள் பொறு நான் திருந்துறேன்னு சொல்லி அவளை சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். காலப்போக்கில் அவள் வந்து ரெண்டு பேர் பழகி நெருங்கி பழகி கர்ப்பம் ஆயிடுவா. இதை தெரிஞ்ச மாயன் வந்து உன்னை நான் திருமணம் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து அன்று இரவு ஒரு இடத்துல திருட போகும்போது அவனுக்கும் காவலாளிக்கு ஏற்பட்ட சண்டையில் மாயன் இறந்துருவான். இது தெரிஞ்ச சுகந்தி ரொம்ப வருத்தப்படுவாள். நம்ம ஏமாந்துட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுவாள். சுகந்தியோட தாய் இதை இதை பற்றி தாய் தந்தை இதை பற்றி அறியாதவர்கள் வந்து வேற ஒருத்தரை வந்து திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அவன் பேர் வந்து ஜெயன். அவனை திருமணம் செஞ்சு வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்க. மாயனோட குழந்தைய அவனோட குழந்தையா சொல்லி மா பத்து மாதத்தில் ஒரு ஒரு ஆண் குழந்தை அவனுக்கு நகுலன்னு சொல்லி பேர் வைப்பாங்க. ரெண்டு பேருமே அந்த குழந்தைய சீரும் சிறப்பாகவும் வளர்ப்பாங்க. தன்னுடைய குழந்தையா நினச்சி அவனும் வளர்ப்பான். அவனுக்கு அதை பற்றி உண்மை எதுவும் தெரியாதுல்ல. இவளும் உண்மையை சொல்ல மாட்டா. காலப்போக்கு நகுலன் நல்லா வளர்ந்துருவான். சிறிது காலத்தில் தன் தந்தையான ஜெயன் இறந்துருவான். இறந்தோடனே தந்தையை நினச்சி வருத்தப்படுறத ஒரு வருடம் கழித்தோடனே அவருக்கு பூஜை கொடுக்கறதுக்காக கங்கை கரைக்கு சென்றிருப்பான் நகுலன். பூஜை செய்து கங்கை கரையில் கரைக்கும் போது வந்து இரண்டு கைகள் வந்து அவனுக்கு க அந்த கரை தண்ணிக்குள்ளே தெரியும். என்னடா இது, நம்ம தந்தை வந்து கைகள் தெரியுது, பக்கத்தில் இன்னொரு ஆள் கை தெரியுது, அது யார் கைன்னு தெரியலையேன்னு சொல்லி அவன் வந்து குழப்பத்தில் இருப்பான். அதிர்ச்சி, என்னடா இது இப்படியெல்லாம் தெரியுதுன்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சு தன்னோட தாயிட்ட போய் இந்த நடந்த விவரத்தெல்லாம் சொல்லுவான். தன் தாய் தனக்கு நடந்த உண்மையே சொல்லுவாள். உன்னோட உண்மையான அப்பா மாயன் தான், உன்னை வளர்த்தவர் தான் வந்து ஜெகன், இந்த உண்மை யாருக்கும் தெரியாது, நான் உன்கிட்ட மட்டும் தான் சொல் சொல்லி கடந்த கால நிகழ்வு பற்றி எல்லாவற்றையும் தன் தன் மகனான நகுலனிடம் சொல்லி கொண்டிருப்பாள். வேதாளம் வந்து விக்ரமாதித்தனிடம் நகுலன் வந்து யாருக்கு பிண்டம் கொடுக்க வேண்டும் என்பதை நீ சொல் பதில் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தனிடம் கேள்வி வைப்பான் வேதாளம். விக்ரமாதித்தன் நகுலன் வந்து நகுலன் வந்து பிண்டத்தை வந்து தன்னோட தந்தையான ஜெகனுக்கு தான் தர வேண்டும். மாயனா மாயன் வந்து பிறப்பிற்கு மட்டுமே காரணமாக இருந்தானே தவிர அவன் தந்தைக்குண்டான எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. ஒரு பெண்ணை ஏமாற்றி குழந்தை குழந்தை மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். ஜெகனோ அவன் ஒரு தந்தைக்குண்டான எல்லா செயலையும் செஞ்சிருக்கிறான். அவன் தந்தையை தந்தையாக செல்வம் சேர்த்திருக்கிறான், நன்றாக வளர்த்திருக்கிறான், படிக்க வைத்திருக்கிறான், எல்லா செயலுமே செஞ்சிருக்கிறான். அதனால் அவன் அதனால் அவன்தான் தந்தை. அந்த பிண்டத்தை குகன் வந்து ஜெயனுக்கு தான் தர வேண்டும் என்று பதில் கூறியவுடன் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்திற்கு மேல் சென்று கொண்டு விட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த கதையை பார்ப்போம். Okay friends, bye.